Zuber and Company, fire forensic experts and forensic engineers. SeekingAnswersFromAshes. Seeking answers.
யோசிச்சு பாருங்க, நீங்க பல வருஷம் கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு தொழில் ஒரே ராத்திரியில எரிஞ்சு சாம்பல் ஆகிடுது. உங்ககிட்ட இருக்கிற ஒரே நம்பிக்கை நீங்க போட்ட இன்சூரன்ஸ் தான். ஆனா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே கைவிரிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? இது நிஜமாவே ஒரு கம்பெனிக்கு நடந்த கதை. ஒரு தீ விபத்து, ஒரு பெரிய சட்ட போராட்டம், அப்புறம் உச்சநீதிமன்றத்தோட இறுதி தீர்ப்பு. வாங்க, இந்த நிறைவர போர்மான கேஸ்ல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம். இது வெறும் தீ விபத்து நடந்த கதை மட்டும் இல்ல. இது ஒரு பேப்பரோட பவர், ஒரு கையெழுத்தோட மதிப்பு, அப்புறம் நம்ம இன்சூரன்ஸ் பாலிசியில நம்ம படிக்காம விட்ட ஒரே ஒரு வார்த்தை நம்ம வாழ்க்கையே எப்படி தலைகீழா மாத்துன்னு சொல்ற ஒரு எச்சரிக்கை கதை. வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல பத்தின்ற ஒரு சின்ன தீப்பொறி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஒரு சட்ட போராட்டமா எரிஞ்சிருக்கு. ஒரு சாதாரண InsuranceClaim எப்படி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு? இந்த நீண்ட பயணத்துல ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் என்னதான் நடந்தது? வாங்க பார்க்கலாம். மூன்றரை கோடி ரூபாய். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. ஒரு கம்பெனியோட எதிர்காலம், நூத்துக்கணக்கான தொழிலாளர்களோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. இவ்ளோ பெரிய பணம் சம்பந்தப்பட்டதால இது ஒரு சாதாரண கேஸா இருக்காதுன்னு எல் ஆரம்பத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. சரி, ஒரு நிமிஷம் நாம இன்சூரன்ஸ் கம்பெனி சைட்ல இருந்து யோசிப்போம். மூன்றரை கோடி ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட். அவங்க ஏன் தர முடியாதுன்னு சொன்னாங்க? அவங்களோட வாதங்களுக்கு பின்னால என்னென்ன காரணங்கள் இருந்துச்சு? இந்த கேஸோட முத ட்விஸ்டே இங்க தான் ஆரம்பிக்குது. ரெண்டு ஃபயர் டிடெக்டிவ்ஸ், ஆனா ரெண்டு பேரை சொல்றது நேர் எதிரான கதைகள். முதல்ல வந்தவர் இது ஒரு சாதாரண ஷார்ட் சர்க்கியூட் ஆக்சிடென்ட்னு சொல்றாரு. ஆனா ரெண்டாவதா வந்தவரோ ஷார்ட் சர்க்கியூட்டுக்கு வாய்ப்பே இல்ல, இதுல ஏதோ மர்மம் இருக்குன்னு அடிச்சு சொல்றாரு. இப்போ யார நம்புறது? அந்த இறுதி சர்வேயர் கொடுத்த ரிப்போர்ட்ல இருந்த இந்த ஒரு வரி தான் இன்சூரன்ஸ் கம்பெனியோட சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. கிடைத்த ஆதாரங்கள் பல இடங்களில் தீ ஏற்பட்டதை காட்டுகின்றன. அதாவது தீ ஒரே இடத்துல ஆரம்பிச்சு பரவல, பல இடங்கள்ல ஒரே நேரத்துல பத்த வச்ச மாதிரி இருந்திருக்கு. இது விபத்தா இல்ல திட்டமிட்ட சதியா? சுருக்கமா சொல்லணும்னா இன்சூரன்ஸ் கம்பெனியோட வாதம் இதுதான். ஒன்னு, தீ எப்படி புடிச்சதுன்னே சந்தேகமா இருக்கு. ரெண்டு, பாலிசியில சில பொருட்கள் கவர் ஆகவே இல்ல. மூணு, நீங்க இழந்த பொருட்களோட மதிப்புக்கு சரியான ஆதாரத்தை தரல. அதனால எங்களால பணம் தர முடியாது. சிம்பிள். சரி, இப்போ நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்ப்போம். இன்சூரன்ஸ் கம்பெனி இப்படி கை விரிச்சதும் அந்த பிசினஸ் கம்பெனி சும்மா இருந்துச்சா? இல்லவே இல்ல. அவங்க கொடுத்த பதிலடி ரொம்பவே வலுவானதா இருந்துச்சு. கோடிக்கணக்கான ரூபாய் கேள்விக்குறியா இருக்கும்போது அவங்க அமைதியா இருப்பாங்களா? நிச்சயம் இல்ல. அவங்களோட பதில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு.
ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது ஏதோ ஃபோன் நம்பர் இல்ல. அந்த கம்பெனி தங்களோட நியாயத்தை நிரூபிக்க கோர்ட்ல சமர்ப்பிச்ச டாக்குமெண்ட்ஸோட பக்க எண்ணிக்கை. இது வெறும் பேப்பர் இல்ல, இதுதான் அவங்களோட பதில். இங்க தான் அவங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படுது. அவங்க கொடுத்த ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் ஒரு கதையை சொல்லுச்சு. பர்ச்சேஸ் ஆர்டர், இந்த பொருள் வாங்கப்பட்டிருக்குன்னு சொல்லுச்சு. ஸ்டாக் ரெக்கார்ட், அது குடோன்ல இந்த இடத்துல தான் இருந்துச்சுன்னு சொல்லுச்சு. காஸ்ட் ஷீட், அதோட உண்மையான மதிப்பு இதுதான் சொல்லுச்சு. இது ஒரு திட்டமிட்ட, யாராலையும் மறுக்க முடியாத ஆதார கோட்டை மாதிரி இருந்துச்சு. இதுதான் இந்த கேஸோட உண்மையான டேர்னிங் பாயிண்ட். அந்த சர்வேயர் என்ன பண்ணார்னா, எரிஞ்சு போன எல்லா பொருளுக்கும், அது ஒரு சின்ன லெதர் பெல்ட்டா இருந்தாலும் சரி, ஒரு காஸ்ட்லியான லெதர் ஜாக்கெட்டா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே விலையா நானூத்தி ஐம்பது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா அந்த கம்பெனியும் ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனியா ஆதாரங்களோட காஸ்ட் ஷீட்ஸை முன்னாடி வச்சாங்க. இப்போ வாங்க கதையோட கிளைமேக்ஸுக்கு வருவோம். இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனப்போ அது வெறும் ஒரு கம்பெனியோட தலையெழுத்தை மட்டும் தீர்மானிக்கல. இந்தியா முழுக்க இன்சூரன்ஸ் பாலிசி வச்சிருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட உரிமைகளை தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான வழக்கா இது மாறுச்சு. சுப்ரீம் கோர்ட் சொன்ன மொத விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கேளுங்க. ஒரு தீ விபத்து நடந்தா நான் தீ வைக்கலன்னு நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க தான் தீ வச்சீங்கன்னு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி தான் நிரூபிக்கணும். அதாவது பாரம் அவங்க மேலதான், உங்க மேல இல்ல. ரெண்டாவது கொள்கை இதை விட ஆழமானது. உங்க பாலிசில எஃப்எஃப்எஃப் மாதிரி ஏதாவது புரியாத சுருக்கமோ இல்ல தெளிவில்லாத வார்த்தையோ இருந்தா அதோட அர்த்தம் உங்களுக்கு, அதாவது பாலிசி எடுத்தவருக்கு சாதகமா தான் எடுத்துக்கப்படணும். பாலிசியில எல்லாத்தையும் தெளிவா சொல்றது இன்சூரன்ஸ் கம்பெனியோட கடமை. இந்த சட்ட கொள்கைகளை அடிப்படையா வச்சு கோர்ட் அந்த ரெண்டாவது சர்வேயரோட ரிப்போர்ட்டை தூக்கி போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் பக்கம் ஆதாரத்தை ஒரு பக்கம் கூட திரும்பி பார்க்காம இஷ்டத்துக்கு ஒரு விலையை நிர்ணயிச்சது மன்னிக்க முடியாத தவறுன்னு ரொம்ப கடுமையா சொன்னாங்க.
சரி, இவ்வளவு நீண்ட ஒரு பதினஞ்சு வருஷ சட்ட போராட்டத்தோட கடைசில நமக்கு என்ன பாடம் கிடைச்சிருக்கு? இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு இன்சூரன்ஸ் பாலிசி வச்சிருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சில முக்கியமான விஷயங்களை சொல்லுது.
ஆக இந்த பெரிய போராட்டத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய நாலே நாலு தங்க விதிகள் இதுதான். ஒன்னு, எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு ரெக்கார்டும் உங்க கவசம். ரெண்டு, பாலிசிய முழுசா படிங்க. எஃப்எஃப்எஃப் மாதிரி ஒரு சின்ன வார்த்தைக்குள்ள கோடிக்கணக்கான மதிப்பு ஒளிஞ்சிருக்கலாம். மூணு, உங்க உரிமையை தெரிஞ்சுக்கோங்க. நிரூபிக்க வேண்டிய கடமை இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான், உங்களுக்கு இல்ல. நாலு, கேள்வி கேளுங்க. தன்னிச்சையான மதிப்பீடுகளை ஒருபோதும் அமைதியா ஏத்துக்காதீங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் தான். நாளைக்கு ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தா உங்க இழப்ப நிரூபிக்க உங்ககிட்ட சரியான டாக்குமெண்ட்ஸ் இருக்கா? உங்க பேப்பர்ஸ் உங்களை காப்பாத்துமா? இந்த ஒரு கேள்வியும் அதுக்கான பதிலும் தான் இந்த முழு வழக்கிலிருந்தும் நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம்.